அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசுல்லா நமக்கு எத்தனையோ துவாக்களை கற்றுக் கொடுத்துருக்காங்க. எத்தனையோ அழகாதிய துவாக்கள் ரசுல்லாவின் மூலியமாக நம்ம கற்றுக்கிட்டோம். அதில் ஒரு துவா தான் இது. ஒரு நீண்ட துவா. நீண்ட துவாவிலிருந்து ஒரு சில வரிகள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அது அப்படின்னா, அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, உன்னிடத்துல நான் சொர்க்கத்தை கேட்குறேன். ஒமா கர்ரப இலைஹா மின் கவுல் வ அமல், சொர்க்கத்தின் பால் நெருங்குற மாதிரி என்னுடைய பேச்சையும் என்னுடைய செயலையும் எனக்கு அமைச்சு கொடு. இது ரசுல்லா செஞ்ச அழகாதிய ஒரு துவா. ஆழமாக சிந்திச்சு பார்த்தோம்னா ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு திக்ரு. எப்படி? ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுப்போம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, இறைவா உன்னிடத்துல சொர்க்கத்தை கேட்குறேன். ஒமா கர்ரப இலைஹா மின் கவுல் வ அமல், என்ன சொர்க்கத்தின் பால் நெருங்குற மாதிரி என்னுடைய பேச்சை நீ எனக்கு அமைச்சு கொடு. அப்படியான பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா, அடுத்தவங்களுடைய காயப்படுத்துகிற மாதிரி பேச்சாக நம்முடைய பேச்சு இருக்காது. நம்முடைய பேச்சில் பொய் இருக்காது, நம்முடைய பேச்சில் புறம் இருக்காது, நம்முடைய பேச்சில் கோல் இருக்காது. அடுத்தவங்கள்ட்ட ஈஸியாக திட்டுற மாதிரியான ஒரு பேச்சாக நம்முடைய பேச்சும் அமையாது. சொர்க்கத்தின் பால் நெருங்குற மாதிரியான பேச்சுனா இதுதான். அப்போது எப்படி இருக்கும்? அடுத்தவங்களுக்கு நம்முடைய பேச்சு பிடிக்கும், அடுத்தவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரியான பேச்சாக அது இருக்கும். அந்த மாதிரியான பேச்சாக என்னுடைய பேச்சை அமைச்சு கொடு. அதே மாதிரி என்னுடைய அமல், என்னுடைய செயலும் அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாது. அடுத்தவங்களோட ஒரு சின்ன பார்வை கூட அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணும். ஒரு சுச்சுவேஷனை பொறுத்து ஒரு சின்ன ஸ்மைலு கூட அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணும். அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாத மாதிரியான பேச்சும் செயலும் நமக்கு அமைஞ்சிச்சுன்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கக்கூடியவங்களாக இருப்போம். சரியா? இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவதான விஷயம் என்னென்னா, சொர்க்கத்தின் பால் நெருங்கக்கூடிய பேச்சும் செயலும் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா இந்த உலகமே நமக்கு சொர்க்கமாக தெரியும். அந்த சொர்க்கத்துக்கு ஈடு இணை கிடையாது. ஆனால் இந்த வாழ்வு, இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிம்மதியானதாக அமைதியானதாக தெரியும். எப்படி? அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணாத மாதிரி நம்முடைய பேச்சு இருந்துச்சுனாலே அது ஒரு நிம்மதியான வாழ்வு. யாராவது ஒருத்தவங்க நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம்? எத்தனை நாள் யோசிக்கிறோம், இப்படி சொல்லிட்டாலே, அப்படி பண்ணிட்டாலே, நம்மளை பார்த்து இப்படி கேட்டுட்டாலே, எப்படி அவளுக்கு கேட்க மனசு வந்துச்சு, மனசாட்சி இருக்கா, இந்த மாதிரியா ஒருத்தவங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு தலை சீவும் போதும் நினப்பு வருது, பாத்ரூமில் இருக்கும்போது நினப்பு வருது, கிச்சனில் குக் பண்ணும்போது நினப்பு வருது, ஏன் தக்பீர் கட்டும்போது கூட அந்த பிரச்சனை தான் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இருக்கா? அந்த மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரியான பேச்சும் இந்த மாதிரியான அமலும் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் சரி விடு, விட்டு போவோம், அவங்களோட மெச்சூரிட்டி அவ்வளோதான், அல்லாஹ்விடத்துல பொறுப்பு சாட்டுவோன்ற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஏன் ரசுல்லாவிடத்துல கூட ஒரு கிராமவாசி வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சு எனக்கு தர்மம் கொடுன்னு கேட்டாங்க. அப்படி கேட்கும்போது ரசுல்லா அவரை பார்த்து சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டுலாம் நம்ம வீடியோவில் ஹதீஸில் பார்த்தோம். அப்படி ரசுல்லாவால் எப்படி நடக்க முடிஞ்சுச்சு? அவங்க ரொம்ப சாஃப்டாக எப்படி இருக்க முடிஞ்சுச்சு? அதுக்கான வழி இந்த துவாவின் மூலியமாக அல்லாஹ் நமக்கு தரக்கூடும். அப்போ இந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில் அதிகப்படுத்துவோம். மறுமை வாழ்வுக்கும் வெற்றி அமையும், இம்மை வாழ்வுக்கும் அது சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த துவாவை அதிகமாக சொல்லி அல்லாஹ்விடத்தில் நெருங்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.